2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து 2024 திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் 8 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
அவருடைய உடல் எடை சரியாக இருந்துதானே போட்டிக்கு நீங்க அனுப்புனாங்க உலக ஒலிம்பிக்கு. அப்ப திடீர்னு எப்படி 100 கிராம் எடை கூடுச்சுன்னு சொல்லி நீங்க தகுதி நீக்கம் செய்யறீங்க? அப்ப பிரதமர் ஏன் இந்த உடனடியா இந்த முடிவை ஏத்துக்கிறீங்க? இது சவால் விடணுமா இல்லையா ஒலிம்பிக்கு? பிரதமர் Modi அவர்கள் நான் அந்த பெண்ணுக்கு மனதைரியத்தை கொடுக்கட்டும்னு நீங்க சொல்றீங்களே, இது எப்படி மனதைரியத்தோட ஏற்றுக்கிறது? ஆகவே இதில் பாஜக அரசினுடைய திட்டமிட்ட சதி இருக்கிறது. அவர் பாஜகவை எதிர்த்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பெண்ணை வீழ்த்துவது என்று பாஜகவினுடைய அந்த மல்யுத்த தலைவர் எம்பி உட்பட இதுல ஒரு பெரிய கூட்டு சதியே நடந்திருக்கிறது. இந்த பாஜகவினுடைய கூட்டு சதியின் காரணமாக இந்தியாவினுடைய பெருமை களங்கப்பட்டு நிற்கிறது. இன்னைக்கு ஒரு கருப்பு நாள்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவு தடைகளை கடந்து அந்த பெண்ணு போயிருப்பாங்க. இப்போ நேற்று கியூபா, ஜப்பான் வீராங்கனைகளை வீழ்த்தியது மட்டுமல்ல, அந்த மன உறுதி இருக்கு பாருங்களேன், அது அந்த வினேஷ் என்ற அந்த வீராங்கனையிடம் இருந்தது. தங்கத்தை உறுதியாக இந்திய நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோடு இருந்த நேரத்துல திடீர்னு அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்குது என்ற செய்தி ஒரு பெரிய அதிர்ச்சியை தருவது மட்டுமல்ல, கடுமையான வருத்தத்தையும் வலியையும் ஏற்படுத்தி இருக்கு. ஒலிம்பிக் போட்டியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நடுவர் மன்றத்துக்கிட்ட இதை மீண்டும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும்னு கேட்கணும், அதிகாரப்பூர்வமா கேட்கணும். அதற்கு அவர்கள் மறுத்துவிட்டால் ஒலிம்பிக்கை புறக்கணிக்கக்கூடிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்குமான்னு நான் கேட்கிறேன். நம்முடைய இந்திய ஒட்டுமொத்த ஒலிம்பிக் வீரர்கள் அத்தனை பேரும் இந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி வெளியேறி வரணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் deva baskar. இந்த நேர்காணலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் balabharathi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மல்யுத்த வீராங்கனை vinesh phogat வந்து டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க. நேற்றைய தினம் அவங்க ஒரு முக்கியமான ரெஸ்லரை தோற்கடித்து, அதுவும் முன்னாள் உலக சாம்பியன், அவங்க எல்லாத்தையும் தோற்கடித்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அவங்க மெடல் வின் பண்ணிடுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல்ல அவர்கள் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்காங்க. 100 கிராம் எடை ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவங்க டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டிருக்கிறதாக அறிவிப்புகள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க? ஆல்ரெடி அவங்க இந்தியாவில எதிர்கொண்ட அவங்களுடைய அந்த கடினமான பாதை, brijbhushan sharan singh எதிராக நடத்திய போராட்டம், அதை ஒட்டி தான் சமூக வலைதளங்கள் முழுக்க அவர்களை புகழ்ந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்கன்றதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க வினேஷ் போகாத்தினுடைய வெற்றிக்காக. அதுல நீங்க டிஸ்குவாலிஃபை அப்படின்ற செய்தி வந்திருக்கு. முதல்ல இந்த டிஸ்குவாலிஃபைன்ற செய்தியை எப்படி உணர்றீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
மிக கடுமையான ஒரு அதிர்ச்சியான செய்தி இது. நேற்றைய தினம் வந்து இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய விளையாட்டுல ஆர்வம் உள்ளவங்க, ஆர்வம் இல்லாதவங்க எல்லாரையும் வந்து vinesh phogat ஈர்த்திருந்தாங்க. ஆகவே அவங்களுடைய மல்யுத்த அந்த போட்டி என்பது அடுத்த கட்டத்துல தங்கத்தை உறுதியாக இந்திய நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோடு இருந்த நேரத்துல திடீர்னு அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்குது என்ற செய்தி ஒரு பெரிய அதிர்ச்சியை தருவது மட்டுமல்ல, கடுமையான வருத்தத்தையும் வலியையும் ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இது ஒரு சாதாரண வீராங்கனை மல்யுத்த போட்டி அப்படின்னு நம்ம பார்க்கல. இதுவரைக்கும் ஒலிம்பிக் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு தகுதி நீக்கம் என்பது நடந்திருக்குன்னு நான் பாக்குறேன். ஒரு 100 கிராம் எடை கூடுதல் அப்படின்னு சொல்லி சொன்னா நேற்றைய நாள் முழுவதும் அவங்க வந்து அவங்களுடைய உடல் எடை என்பது ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து போட்டிக்கெல்லாம் அனுமதிச்சிருக்கிறீங்க. அது போட்டியினுடைய எல்லா சுற்றுகளும் முடிந்த பிற்பாடு வந்த பிற்பாடு இன்றைக்கு இறுதி சுற்று அப்படின்னதுக்கு பிற்பாடு இறுதியாக அவங்க வந்து போட்டிக்கு செல்லக்கூடிய இந்த நேரத்துல 100 கிராம் அப்படிங்கிறது ஒரு எடை கூடுதலாக இருக்கு. ஆகவே அவங்க முற்றிலுமாக இதுவரைக்கும் விளையாண்டது உட்பட தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார், அவங்களுக்கு எந்த ஒரு பதக்கமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவது என்பது ரொம்ப ரொம்ப அநியாயம். இது ஒரு வீராங்கனைக்கு மட்டுமல்ல, உலக அளவில் இந்திய நாட்டை நிற்க வைத்து கழுத்தை அறுத்து விட்டார்களோ அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான ஒரு வருத்தத்தை தருது. ஏன்னா ஒரு பெண் அதாவது இது வந்து விளையாட்டுத்துறையினுடைய ஆய்வாளர்கள்லாம் இருக்காங்க, பெரிய வல்லுநர்கள்லாம் இருக்காங்க. 100 கிராம் எடை எந்த சூழ்நிலையிலையும் கூடும். அது ஒரு 2 கிலோ குறைவாகவும் இருக்கலாம், 2 கிலோ கூடுதலாகவும் இருக்கலாம்னு சில விதிமுறைகள் இருப்பதாக சொல்லப்படுது. இதுல இந்த 100 கிராம் எடை கூடுதல் என்பது ஒரு எந்த சூழ்நிலையில ஒரு உடம்புல ஒரு நீர் கூடுதலாக இருந்தால் கூட அந்த 100 கிராம் 50 கிராம்ங்கிறதெல்லாம் கூட தான் செய்யும். ஆனா இதையும் அவங்க வந்து போட்டியில கலந்து கொண்டு ஒரு முறை கூட வந்து ஒலிம்பிக்ல தோற்காத, மல்யுத்தத்தில் தோற்காத அந்த ஜப்பான் வீராங்கனைய வீழ்த்துறாங்க. அதற்கு பிற்பாடு கியூபா வீராங்கனைய வீழ்த்துறாங்க. இதற்கு பிற்பாடு நீங்க 100 கிராம் எடை கூடிருச்சு அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்வது என்பது இந்தியாவையே ஒலிம்பிக்கில இருந்து தகுதி நீக்கம் செய்வதை போன்ற ஒரு பெரும் வேதனையை எங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்குன்னு நான் பாக்குறேன்.
ஒரு திட்டமிட்ட சதி இல்ல அந்த மாதிரியான விஷயம்லாம் யோசிக்கிறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு குற்றச்சாட்டு ஏதாவது இருக்கா? ஏன்னா அந்த அதுவும் பலரும் கிளைம் பண்ணிருக்காங்க, வெறும் 100 கிராம்ல திடீர்னு 100 கிராம் வெயிட் ஏறிட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்றோம் அப்படின்றது. இங்க ஆல்ரெடி பாஜகவுக்கு எதிராக இந்தியா முழுக்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக brijbhushan sharan singh, பாஜகவினுடைய அணுகுமுறை, மகளிர் ஆணையம் உட்பட எல்லாத்தையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற சூழல்ல பிரதமருடைய ட்வீட்டும் இப்பதான் வருது. இப்பதான் அவர் வந்து ரொம்ப மன வருத்தம் அடைஞ்சிருக்கேன் இந்த செய்தியை கேட்டு, நீங்க மெடல் வின் பண்ணாலும் வின் பண்ணலனாலும் அது இந்தியாவுக்கு நீங்க பெருமை தான் சேர்த்திருக்கீங்க, இதை எதிர்கொள்றதுக்கான தைரியம் உங்ககிட்ட இருக்குன்ற மாதிரி ட்வீட்லாம் போடுறதையும் பார்க்க முடியுது. ஒரு சந்தேகம் இருக்கிறதாவும் பலரும் எழுப்புறாங்க. அந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. ஏன்னா இவங்க வந்து vinesh phogat வந்து 2023 அந்த ஜனவரி மாதத்திலேயே பிரச்சனை என்பது துவங்குது. அதாவது இந்த மல்யுத்த சம்மேளனத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய brijbhushan sharan singh பாஜகவினுடைய 6 முறை எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட ஒருவர், 3 முறை அந்த மல்யுத்த சம்மேளனத்துல தலைவரா இருக்கார். ஆனா அவர் மேல இருக்கக்கூடிய புகார்கள் பாத்தீங்கன்னா நிதி முறைகேடு மட்டுமல்ல, பல்வேறு வகையான அடிப்படை வசதிகள் வீரர்களுக்கு செய்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறது மட்டுமல்ல, பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் ஒரு 19 குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுலயும் 18 வயதுக்கு கீழான சிறுமிகளை ஒரு அந்த குற்றச்சாட்டுகளை புகார்களை கடந்த காலத்துல கொடுத்திருக்காங்க. இவ்வளவு குற்றங்களை விசாரிக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிற முறையில தான் இதற்கு மேல் வெளியில சொல்லாம இருக்க முடியாது, சகிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில வந்து சாட்சி மாலிக் அவர்களும் வினேஷ் அவர்களும் எங்க போறாங்க, டெல்லி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. ஆனா அங்க வந்து புகாரை கண்டுக்கவே இல்லை. அதற்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போடுறாங்க. அதற்கு பிற்பாடும் யாரும் கண்டுக்கல. இத்தகைய சூழ்நிலையில தான் அவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்படி முன்னெடுக்கிற பொழுது இந்த vinesh phogat அவர்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகங்களுக்கு மத்தியில ரொம்ப அழுது, அதாவது உண்மையா அவருக்கு என்ன நடந்தது, அங்கு இருக்கக்கூடிய வீராங்கனைகளுக்கு, பெண் வீராங்கனைகளுக்கு என்ன மாதிரியான பாலியல் சீண்டல்கள் குற்றங்கள் நடந்ததுங்கிறத ரொம்ப உணர்வு பூர்வமாக மனம் உடைந்து அவர் கண்ணீர் விட்ட அந்த காட்சி தான் இந்த பிரச்சனையில ஒரு உண்மை என்பது மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வீராங்கனைகள் ஏதோ ஒரு புகாரை சொல்லவில்லை, அவர்களுடைய பயிற்சி நேரத்தில் பெண் என்பதற்காகவே பல்வேறு வகையான பாலியல் சீண்டல்களை தினம் தினம் அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மை இந்திய நாடு முழுவதும் உலகத்தினுடைய பல நாடுகளினுடைய கவனத்திற்கு கொண்டு போனவர் இந்த இன்றைக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வினேஷ் அவர்கள். இன்னொன்னு, வினேஷ் அவர்களுக்கு ஒரு இயற்கையாக ஒரு அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு திறன் இருக்கு. இப்போ நேற்று கியூபா, ஜப்பான் வீராங்கனைகளை வீழ்த்தியது மட்டுமல்ல, அந்த மன உறுதி இருக்கு பாருங்களேன், அது அந்த வினேஷ் என்ற அந்த வீராங்கனையிடம் இருந்ததுங்கிறத நாம பார்க்க முடியுது. நாடாளுமன்ற புதிய கட்டடம் திறக்க போறாங்க. அந்த நேரத்துல இதுவரைக்கும் பல மாதங்கள் ஆகியும் கூட அந்த ஜந்தர் மந்தர்ல வந்து உட்கார்ந்திருந்த அந்த பெண் வீராங்கனைகள் போராட்டத்தை வந்து நடத்த விடாமல் குடிநீர் கொடுக்க விட மாட்டாங்க, மின்சார வசதி கிடையாது, இரவு நேரத்துல இருட்டுக்குள்ள அந்த வீராங்கனைகள் பூரா உட்கார்ந்து போராட்டம் நடத்துவாங்க. இதையெல்லாம் பத்திரிகையில வந்து வெளியில சொன்னவங்க வினேஷும் மாலிக் அவர்களும் சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்களோட இன்னொரு மல்யுத்த வீராங்கனையும் சொன்னாங்க. இப்போ இந்த போராடுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதோட மட்டுமல்ல, நாடாளுமன்ற மன்றம் திறப்பு விழா அன்னைக்கு நீங்க எப்படி போராடலாம் அப்படின்னு சொல்லி இதே வீராங்கனையினுடைய தலைமுடியை பற்றி இழுத்து காவல்துறையினுடைய வண்டிக்குள்ள தூக்கி போட்டாங்க. போட்டது மட்டுமல்ல, இரவு முழுவதும் பல இடங்கள்ல இந்த பெண் வீராங்கனைகளை எந்த வாகனத்துல, போலீஸ் வாகனத்துல ஏத்திட்டு போனாங்க, எந்த ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டாங்க, யாருக்கு எதுவுமே தெரியாது. நள்ளிரவுக்கு மேலதான் அவங்க வந்து காவல்துறை அந்த காவல்துறையினுடைய வாகனத்துல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த நேரத்துலதான் மனம் உடைந்து இந்த வீராங்கனைகள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணாங்க, எங்களுடைய நாங்கள் பெற்ற தங்கங்களை, பதக்கங்களை, விருதுகள் எல்லாவற்றையும் தூக்கி நாங்க கங்கையில கொடுக்குறோம், கங்கையில நாங்க போட போறோம், அது கங்கை நீரே கொண்டு போகட்டும், எங்க கண்ணீரோட போகட்டும் அப்படின்னு சொல்லி, அதுவும் இந்தியாவுல ஒரு பெரிய ஆழ்ந்த கவலையையும் வேதனையும் கொடுத்தது. போராடி கொண்டிருந்த விவசாய சங்க தலைவர்கள் எல்லாரும் நேரடியாக இந்த வீராங்கனைகளை சந்தித்து இந்த முடிவு வேண்டாம், மீண்டும் நம்ம போராட்டத்தை தொடருவோம் அப்படின்னு அவங்க ஆறுதல் தெரிவிச்சதின் அடிப்படையில அவங்க அந்த கங்கையில அந்த விருதுகளை கொடுக்கல. அப்போ தொடர் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்துனாங்க. இவ்வளவு சம்பவங்களுக்கு பிற்பாடுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள் திரு சந்திரசூட் அவர்களே இந்த வழக்கை எடுத்து ஏன் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். அதற்கு பிற்பாடுதான் அந்த புகார் யார் மீது இருக்கிறதோ அந்த பிரிஜ்பூஷன் எம்பி மீது புகார் செய்திருக்கிறோம், நாங்க வந்து வழக்கு பதிவு செய்ய போறோம் அப்படின்னு டெல்லி காவல்துறை சொல்லுது. அதற்கு பிற்பாடு ஒரு குழு என்பது 6 பேர் கொண்ட ஒரு குழு என்பது அமைக்கப்படுது. அது ஒரு 1500 பக்கங்களை கொண்ட விசாரணைகள் முழுவதையும் சாட்சிகள் முழுவதையும் அது வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்குது. அதுக்கு பிற்பாடுதான் போக்சோ சட்டம் உள்ளிட்ட இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி மீது போடப்படுது. அது வரைக்குமே ஓராண்டுகள் போராடியும் கூட கைது என்ற நடவடிக்கையை பாஜக அரசு எடுக்கவே இல்லை. இன்னைக்கும் அது நீதிமன்றத்துலதான் இருக்கு. ஆகவே எஃப்ஐஆர் போடப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனதுனால இதே வினேஷ் அவர்களும் சாட்சி மாலிக் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு மேல எங்களுடைய போராட்டம் நீதிமன்றத்துல தொடரும், தெருவுல நாங்க இனி போராடல, நாங்க நீதிமன்றத்துல நாங்க சந்திப்போம் அப்படின்னு முடிச்சாங்க. இதுக்கிடையிலேயே அந்த மல்யுத்த அமைப்புக்கு யார தலைவரா போட்டாங்க தெரியுங்களா? இவரை வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த எம்பியை நீக்கிட்டு அவர் மகனையே தலைவரா போட்டுக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல பார்த்தா வாய்கிலேயே வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு எங்கெங்கெல்லாம் அரசியல் கட்சியினுடைய வீட்டு பிள்ளைகள் வந்திருக்காங்களோ அதெல்லாம் வாரிசு அரசியல்னு பேசுவாங்க. ஆனால் ஒரு மல்யுத்த இந்திய நாட்டினுடைய மல்யுத்த சம்மேளனத்திற்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ளான பாஜக எம்பியினுடைய மகனை அங்க வந்து வாரிசாக தலைவராக நியமனம் செய்தது மட்டுமல்ல, அவருக்கு வேட்பாளர் அப்படிங்கிற அந்தஸ்தையும் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்குது. ஆகவே இந்த பிரச்சனையில இங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வீராங்கனைகள் நடத்திய அந்த போராட்டம் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அந்த நேரத்துல ஒரு உயர் போலீஸ் அதிகாரி ட்விட்டர்ல என்ன போட்டிருந்தார் தெரியுங்களா? இவங்களை குப்பை காகிதங்களாக தூக்கி கொண்டு போய் போட்டுட்டாங்க. ஆனா நானா இருந்தா போலீஸ்க்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நான் பயன்படுத்திடுவேன், 129 பிரிவை பயன்படுத்தி துப்பாக்கியால சுடுவதற்கும் போலீஸுக்கு அதிகாரம் இருக்கிறது, அதுக்கான காலமும் நேரத்துக்காகவும் நான் காத்திருக்கிறேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் உடற்கூராய்வில் நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு முன்னாள் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ட்விட்டர்ல பதிவு செய்தார். எவ்வளவு வன்மையான வார்த்தை பாருங்க. அதாவது உடற்கூராய்வு செய்யற இடத்துல சந்திக்கலாம் அப்படின்னா இந்த போராடிய இந்த பெண் வீராங்கனைகள் இவர்களை நேருக்கு நேராக நாங்க சுடுவோம் அப்படின்னு அது சவால் விடுது. அப்பதான் வந்து சாட்சி மாலிக் அவர்களும் அந்த மல்யுத்த வீராங்கனைகளும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு, நீங்க எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்றீங்களோ அங்க வர்றோம், அப்ப நீங்க வந்து எங்க முதுகுல சுட வேண்டாம், நேர்லயே நீங்க சுடுங்க, நீங்க நேர்ல சுட்டால் அந்த குண்டுகளை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறோம், இது சத்தியம்னு அந்த வீராங்கனைகள் சத்தியம் பண்ணாங்க, பெண் வீராங்கனைகள். அந்த 3 பேர்ல ஒருத்தர் தாங்க vinesh phogat. நேத்தெல்லாம் அதை பார்க்க பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, கண்ணீர் கூட வந்துருச்சு, அந்த அளவுக்கு இருந்தது.
பாஜக செஞ்ச வேலைகள் எல்லாத்தையும் சொன்னீங்க. எப்படி மல்யுத்த வீராங்கனைகளுடைய அந்த போராட்டத்தை எப்படி அவங்க ஒடுக்குனாங்க அப்படின்றத தெரிவிச்சிருந்தீங்க. ஆனா நேற்றைய தினம் இரண்டு விதமான விஷயங்கள் வெளியே வந்துச்சு. ஒரு பக்கம் மகளிர் ஆணையத்தில் இருக்கக்கூடிய குஷ்பு அவர்கள் இந்தியாவினுடைய மகள் வந்து இன்னைக்கு பதக்கம் வாங்க போறாங்க, அதாவது போராட்டம் நடந்தப்போ எதுவுமே பேசல, அது தொடர்பான ஆதரவாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கம் நிற்கவே இல்லை, மகளிர் ஆணையத்தில் இருக்காங்க, அதை கண்டுக்கவும் இல்லை. பலரும் கேள்வி கேட்டாங்க குஷ்பு கிட்ட, குஷ்பு எதுவும் பேசல. இப்ப வந்து அவங்க பதக்கம் வாங்க போறாங்க அப்படின்ற உடனேயே அவங்க வந்து இந்தியாவினுடைய மகள் அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கங்கனா ரணாவத் அவங்க வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க எம்பியா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவ்வளவு போராட்டம் பண்ணியும் இவ்வளவு பிரச்சனை கொடுத்தும் பாருங்க, இந்திய அரசு, Modi தலைமையிலான அரசு உங்களுக்கு வந்து பிராக்டிஸ் கொடுத்து உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி உங்களை வந்து அமுச்சு விட்டுருக்கு ஒலிம்பிக்ஸ்க்கு, இதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயகம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம் பாஜகவினருடைய இந்த கருத்துக்களை? எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒண்ணு, நாங்க சொல்லிதான் உங்களால ஒலிம்பிக்ஸ்க்கே போயிருக்கீங்கன்றது ஒரு வாதம். இன்னொன்னு, இது இந்தியாவினுடைய மகள், இன்னைக்கு ஜெயிக்கும் போது உங்க இந்தியாவினுடைய மகள் அப்படின்னு சொல்லி அவங்கள ஓன் பண்ணிக்கிறத என்னவா புரிஞ்சுக்கிறது?
இந்த வார்த்தைகள் உண்மைன்னா, அவங்க வந்து வெற்றி பெற்றதை உணர்வு பூர்வமா இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறது உண்மைன்னா, இன்றைக்கு வந்து இந்திய அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நடுவர் மன்றத்துக்கிட்ட இதை மீண்டும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும்னு கேட்கணும், அதிகாரப்பூர்வமா கேட்கணும். அதற்கு அவர்கள் மறுத்துவிட்டால் ஒலிம்பிக்கை புறக்கணிக்கக்கூடிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்குமான்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இதுவரைக்கும் ஒலிம்பிக்கினுடைய வரலாற்றுல ஒரு 100 கிராம் எடை அவங்க ஒண்ணும் போதை மருந்து உட்கொள்ளலையே. ஏங்க குளிச்சா வேர்வை வருது பாருங்க, இது முடியில இருந்தா கூட 50 கிராம் வெயிட்ட கூடுதலா காட்டும் உடம்பு. நம்ம டென்ஷன் ஆனா 50 கிராம் கூடுதலா காட்டும் வெயிட் மிஷினு. அப்போ அங்க இருக்கக்கூடிய இந்த வெயிட்டுகளை கண்காணிச்ச கேமராவுல என்ன கோளாறு ஏற்பட்டது? அது சரியா வெயிட் எடுத்துச்சா? இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு நிகழ்வு. ஆகவே இது இந்திய மகளுக்கு ஏற்பட்ட துயரம் அல்ல, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்களை உலக ஒலிம்பிக் வரலாற்றிலேயே இது போன்ற நடவடிக்கையே எடுக்கப்படவில்லை. இது மிகப்பெரிய அவமானம், இந்தியாவுக்கு நேர்ந்த ஒரு மிகப்பெரிய அவமானம். அப்போ பிரதமராக இருக்கக்கூடிய Modi அவர்கள் இந்த முடிவை நீங்க மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும், ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தணும்னு கேட்கணும். அந்த விளையாட்டு போட்டியை நிறுத்தி வைக்கணும்.
அவர் ஒத்துக்கிட்டாரு, ஆமான்னு ஏத்துக்கிட்டாரு. அதை ஏத்துட்டு தான் ட்வீட் போட்டிருக்காரு. தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை ஒப்புக்கொண்டுதான் அவர் அந்த வருத்தத்தை பதிவு செஞ்சிருந்தார் வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக.
அதனாலதான் சொல்றோம். அப்போ இதை ஏன் நீங்க அவ்வளவு ரொம்ப சீக்கிரமா ஏத்துக்கிட்டீங்க? ஒரு பக்கம் அவங்க பெண் எம்பிக்கள் குஷ்பு போன்றவர்கள்லாம் இந்திய மகள்னு போற்றி புகழ்றாங்க, இன்னொரு பக்கம் பிரதமர் ஏன் இந்த உடனடியா இந்த முடிவை ஏத்துக்கிறீங்க? இது சவால் விடணுமா இல்லையா ஒலிம்பிக்கு? இத்தனை வீரர்களை என்ன நம்ம வந்து விளையாட்டுன்னு என்று சொன்னாலும் நாட்டினுடைய கௌரவம் இருக்கா இல்லைங்களா? ஒலிம்பிக்ல ஈடுபடக்கூடிய நாட்டினுடைய கௌரவம் என்ன ஆகும்? அப்போ இதை கேள்விக்கு உட்படுத்தணுமா இல்லையா? ஆய்வுக்கு உட்படுத்தணுமா இல்லையா? அல்லது நம்முடைய இந்திய ஒட்டுமொத்த ஒலிம்பிக் வீரர்கள் அத்தனை பேரும் இந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி வெளியேறி வரணும். இனி இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. இந்தியா பெற்ற பதக்கங்கள் எத்தனை? 3 3 வெண்கலம், அவ்வளவுதானே. அதுக்கு மேல என்ன தங்கத்தை பெற போறீங்க?
இவங்க வினேஷ் விளையாடி இருந்தால் தங்கம் என்பது உறுதியாக கிடைத்திருக்கும். இனி தங்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 63வது இடத்துல இந்தியா உட்கார்ந்து இருக்குது. அந்த அவமானத்தையே தாங்க முடியல. இப்ப வந்து நேற்று வரைக்கும் அவர் வந்து ரொம்ப அவருடைய உடல் எடை சரியாக இருந்துதானே போட்டிக்கு நீங்க அனுப்புனாங்க உலக ஒலிம்பிக்கு. அப்ப திடீர்னு எப்படி 100 கிராம் எடை கூடுச்சுன்னு சொல்லி நீங்க தகுதி நீக்கம் செய்யறீங்க? அப்போ இதையெல்லாம் கேள்வி. ஒரு ஜனநாயக ரீதியா உலகத்திற்கென்று ஒரு சில ஜனநாயகம் இருக்கு இல்லையா போட்டிகள்ல, அந்த ஜனநாயகத்தின் மீதான கேள்விகளை ஏன் பிரதமர் எழுப்பல, ஏன் அவர் ஏற்றுக்கொண்டார்? ஆகவேதான் இங்க வந்து இந்த பெண் வீராங்கனைகள் பாஜக எம்பியை எதிர்த்து போராடியவர்கள் மட்டுமல்ல, நீதிமன்றத்துல வழக்கும் உட்கார்ந்து இருக்கு. ஆகவேதான் இங்க இருந்து அவர் தகுதி பெறுவதற்கே பல்வேறு வகையான தடைகளை கடந்து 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 போய் அவங்க வந்து வினேஷ் வந்து அந்த போட்டியில ஈடுபட்டு இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மீண்டும் அந்த பெண்ணை இவ்வளவு தூரம்
பழிவாங்கப்பட்டிருக்காங்களோன்ற சந்தேகத்தை எழுப்புதா?
நிச்சயமாக நிச்சயமாக நம்ம 140 கோடி மக்களும் ஒரு பெண்ணை மத்தியில நிறுத்தி அவமானப்படுத்துவது மட்டுமல்ல, எந்த விதமான அறிவியல் பூர்வமான காரணங்களே இல்லைங்க. ஒரு போதை மருந்து உட்கொண்டாங்க அல்லது வேறு வகையானது 1 கிலோ வெயிட் கூடி இருந்துச்சு அப்படி கூட நீங்க சொல்லுங்க. ஒரு வெறும் 100 கிராம், அந்த 100 கிராமுக்கு விதிவிலக்கு இருக்கு. இத்தனை இருந்தும் கூட அந்த பெண் ஏற்கனவே வென்றதுக்கு கூட அந்த வெற்றி செல்லாதுங்கிறீங்க. இனி அவங்க விளையாடவே முடியாதுங்கிறீங்க. அப்ப இது இந்திய நாட்டுக்கு நேர்ந்த அவமானம் தானே, இந்திய பெண்களை அவமானப்படுத்தியது தானே. பிரதமர் Modi அவர்கள் நான் அந்த பெண்ணுக்கு மனதைரியத்தை கொடுக்கட்டும்னு நீங்க சொல்றீங்களே, இது எப்படி மனதைரியத்தோட ஏற்றுக்கிறது? ஆகவே இதில் பாஜக அரசினுடைய திட்டமிட்ட சதி இருக்கிறது என்று நான் உண்மையிலேயே நான் சொல்லுவேன். திட்டமிட்ட சதி இருக்கு. அவர் வந்து பாஜகவை எதிர்த்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பெண்ணை வீழ்த்துவது என்று பாஜகவினுடைய அந்த மல்யுத்த தலைவர் எம்பி உட்பட இதுல ஒரு பெரிய கூட்டு சதியே நடந்திருக்கிறது. இந்த பாஜகவினுடைய கூட்டு சதியின் காரணமாக இந்தியாவினுடைய பெருமை களங்கப்பட்டு நிற்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு கருப்பு நாள்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவு தடைகளை கடந்து அந்த பெண்ணு போயிருப்பாங்க. இது ஒண்ணு விளையாட்டு இல்லைங்க, ஒரு நாட்டினுடைய கௌரவம் சார்ந்த ஒரு பிரச்சனை. இதுல பிரதமர் Modi அவர்கள் இவ்வாறு ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுக்கிறது என்பது ஏற்கவே முடியாது. ஒன்றிய அரசு இந்த பிரச்சனையில இன்னும் தலையீடு செய்ய வேண்டும் என்பது வேண்டுகோள். சர்வதேச அளவுக்கு பல நாடுகள் இருக்கிறாங்க, பல நாட்டினுடைய வீராங்கனைகள் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அந்த இதுல ஒலிம்பிக்ல. இது இந்தியாவுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய நிலைமை மட்டுமல்ல, நாளைக்கு மற்ற நாடுகளுக்கு நடக்காதா?
ஆகவே உலக ஒலிம்பிக் போட்டி என்பது அதனுடைய நடுவர்கள், அதனுடைய வல்லுநர் குழு சர்வதேச அளவிற்கு இந்த பிரச்சனையை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.